Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ஐநாவில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரி திரு கண்ணன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
சார், நேபாளில் ஒரு பெரிய கல*வரம், நாடாளுமன்றத்தை தீக்கிரையாக்குறது, பிரதமர் வீடு, முன்னாள் பிரதமர் வீடு, முன்னாள் பிரதமரின் மனைவி இறந்து போயிருக்கிறார்கள், துப்பாக்கி சூடு, இந்த சம்பவங்கள்லாம் இதை புரட்சியின் அடையாளமாக பார்க்கிறதா?
இல்லை, அப்படி பார்க்க வேண்டியது புரட்சி என்பது ஒரு பெரிய சொல். பிரெஞ்சு புரட்சி நமக்கு தெரியும், அதே மாதிரி ரஷ்ய புரட்சி நமக்கு தெரியும். பாரதி கூட ஆஹாவென்று எழுந்தது பார் யுக புரட்சி, அங்கே மாகாளி பராசக்தி கடைக்கண் வைத்தாள் அப்படின்லாம் பாடினான். அது வந்து ரொம்ப நாள் ஒரு நடவடிக்கை, ஒரு செயல், அந்த செயலினுடைய வெளிப்பாடு நீண்ட ஆண்டுகள் காலம் காலமாக தொடருதுன்னா அதுக்கு புரட்சின்னு சொல்லலாம். இது வந்து ரெண்டு நாளாக நடந்துட்டுருக்கு. நாம் காலம்தான் இதை புரட்சியாக்குமா அல்லது இது வந்து ஒரு ஒரு திருப்புமுனை போராட்டமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த போராட்ட வெடிப்பு என்பது வந்து என்ன வந்து ஆச்சரியப்படுத்தலை. ஏன்னா நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, இந்த தெற்காசியாவில் இது வந்து மூன்றாவது நாடு இந்த மாதிரி ஆங்கிலத்தில் இம்ப்ளோட் என்று சொல்லுவார்கள், உள்ளுக்குள்ளேயே அப்படியே உடைந்து போவது. ஏறக்குறைய அந்த ஒரு நிலைக்கு இலங்கை சென்றது முதல்ல. அதற்கு பிறகு நீங்கள் வங்கதேசத்தில் போன ஆண்டு பார்த்தீங்க. இதில் ஒரு ஒரு சின்ன அளவு ஒற்றுமை இருந்தாலும் இந்த மூன்று நாடுகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்களும் அதனுடைய தோற்றுவாயும் வேறு வேறு. இப்போது முதல்ல நேபாளம் பார்த்துருவோம். நேபாளத்தில் வந்து ஒரு பத்தாண்டுகள் ஒரு உள்நாட்டு போர் நடந்துச்சு, தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். அதில் மாவோயிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தார்கள், மன்னர் ஆட்சி வீழ்ந்தது. அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய தொண்ணூத்தைந்தில் இருந்த வறுமை இப்போது இல்லை, நிறைய வறுமையெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனால் மிகுந்த செழிப்பாக இருக்க வேண்டிய நேபாளம் அது வந்து பல சுற்றுலா பயணிகளுக்கு வருகை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. பத்து உயர்ந்த மலை உச்சிகளை கொண்ட கொண்டதாக இருக்கிறது. ஒரு அழகிய நாடு அது. ரொம்ப குறைவான மக்கள் தொகை தான். அதாவது நாம் தமிழகத்தை விட அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் சதுர அடிகள் அதிகமான நிலப்பரப்பை கொண்டவர்கள். நாம் எட்டு கோடி பேர், அவர்கள் வெறும் மூன்று கோடி பேர் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய இந்த நாற்பது ஆண்டுகளில், இந்த முப்பது ஆண்டுகளில், இந்த மாவோயிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த இருபது ஆண்டுகளில் பெரிய ஏற்றம் வந்திருக்கா அப்படின்னா அப்படி ஒன்றும் வரலை. தென்கிழக்கு ஆசிய நாடுகளை நீங்கள் ஒப்பிடும் பொழுது அங்கே வந்து ரொம்ப மெதுவாகத்தான் முன்னேற்றம் வருகிறது. வேலை வாய்ப்பு என்பது அருகி இருக்கு. இதுக்கிடையில அங்கே ஒரு மூன்று பெரிய அரசியல் கட்சிகள் இருக்காங்க. ரெண்டு மாவோயிஸ்ட் கட்சிகள், நேபாள காங்கிரஸ் என்பது ஒரு பெரிய கட்சி. இந்த மூன்று கட்சிகளுமே மாறி மாதிரி ஆட்சியில் இருக்கின்றன. இதில் கூட்டணி வேறு. அதனால் உண்மையான எதிர்கட்சி என்பது இப்போ இந்த கலவரம் நடந்த பொழுது உண்மையான எதிர்கட்சி இல்லை. ரெண்டு முக்கிய கட்சிகள், எதிர்கட்சிகளாக செயல்பட வேண்டிய கட்சிகள் ஆளும் கட்சியோடு ஏதோ இஸ்ரேலில் கூட்டணி அமைக்கிற மாதிரி இங்கே அமைச்சு அவர்கள் இருக்கிறார்கள். சுழற்சி முறையில் அவர்கள் பிரதமர் பதவியை மாற்றிக்கொள்வார்கள். அப்போது வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. நிறைய நேபாளிகள் வெளியில் போய் சம்பாதித்து அவர்கள் ரெமிட்டன்ஸ் எக்கானமின்ற மாதிரி அவர்களுடைய வருவாயை அவர்களுடைய குடும்பங்களுக்கு அனுப்புகிறார்கள். இந்தியாவிலேயே பல லட்சக்கணக்கான நேபாளிகள் வேலை பார்ப்பதாக ஒரு தகவல். தமிழகத்திலேயே சில லட்சங்கள் அவர்கள் இருப்பார்கள் என்றும் ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால் பொருளாதாரம் பெரிய வலிமை பொருந்திய ஒன்றாக இல்லை. அதற்கு பிறகு உயரடுக்கு வர்க்கம் இருக்கு இல்லையா, அவர்கள் ஒரு சொகுசான வாழ்க்கையும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையும் வாழ்கிறார்கள். சாதாரண மக்கள் வந்து துன்பத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் பெரிய வீடுகளிலும் இல்லங்களிலும் வெளிநாட்டு பயணங்களும் சொகுசான கார்களும் ஒரு ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த வந்து இந்த கொஞ்ச நாளாக வந்து வலைத்தளங்களில் ஒரு ரெண்டு வீடியோ வைரலாக நெப்போ கிட்ஸ், நெப்போ பேபின்னு சொல்லிட்டு, நெப்போனா நெப்போட்டிசம், அதாவது நம்முடைய குடும்பத்தாருக்கு நாம் சலுகைகளை செய்வது, அவர்களை கொண்டு போய் உயரத்தில் வைப்பது, அவர்களுக்கு ஒரு ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி தருவது, அவர்கள் வாழ்வை வளமாக்குவது, இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆசியர்களுக்கு புத்திர பாசம் என்பது உண்டு, குடும்ப பாசம் என்பது அதிகமாக உண்டு. இதெல்லாம் இங்கே நடக்குது. ஐரோப்பியர்கள் மத்தியில் அது அதிகமாக இல்லை. இந்த வெள்ளை கலாச்சாரத்தில் அது அதிகமாக இல்லை. இருந்திருக்கலாம் தொடக்கத்தில், இப்போது அது குறைஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. அப்போ ரெண்டு வீடியோக்கள் இந்த மாதிரி இந்த உயர் குடும்பங்களிலிருந்து வருகின்ற ஒரு ரெண்டு பேர் அவர்களுடைய சொகுசு வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுவதாக அது வைரலாக போய் இது நடந்துட்டு இருக்க நேரத்தில் செப்டம்பர் நான்கு அன்னைக்கு அவர்கள் விதிமுறைகளை காரணம் காட்டி ஒரு இருபத்தி ஆறு வலைத்தளங்களை நேபாள அரசு மூடிடுது. ஸோ இவ்வளவு நாள் இந்த வலைத்தளங்கள் வந்து அதனுடைய வேலை என்னென்னா, இந்த மாதிரி இளைஞர்களும் இளைஞிகளும் அவர்கள் செய்திகளை பரிமாறிக்கொள்வது ஒரு தொடர்புக்கு ஒரு சாதனமாக இருந்துச்சு. அவர்கள் எதிர்ப்புக்கு ஒரு வடிகாலாக கூட இருந்துச்சு ஒரு வகையில். அப்புறம் வேலை வாய்ப்புக்கு கூட அது வழிவகுத்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை மூடிட்ட உடனே இவ்வளவு நாள் இந்த குமைந்து கொண்டிருந்த இந்த உள்ளம், இந்த நெஞ்சம் இப்போ வெடிச்சிருச்சு. அடுத்த நாளே அந்த தடை செய்யப்பட்டதை தடையை நீக்கிவிட்டார்கள். இருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்கு அங்கே வந்து இது நடக்குது, இந்த கலவரங்கள் தொடர்ந்து நடக்குது. இதை யார் நடத்துவது, இதற்கு பின்னணியில் யாராவது இருப்பார்களா அப்படின்லாம் அந்த சதி மதியூகிகள்லாம் இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு பின்பாக மேற்கத்திய நாடுகள் இருக்கலாம், அமெரிக்கா இருக்கலாம், சிஏஏ இருக்கலாம் என்று. எனக்கு அப்படிலாம் தோணலை. இது வந்து அதாவது சாலையோரத்திலே வேலையற்றதுகளும் வேலையற்றதுகளும் நெஞ்சங்களிலே விபரீத எண்ணங்கள்னு அண்ணா ஒரு காலத்தில் சொன்ன மாதிரி, இவர்கள் இளைஞர்கள், அவர்களிடத்தில் ஏகப்பட்ட ஆற்றலும் சக்தியும் பொங்கி வழிகிறது. அதற்கு ஒரு வடிகால் இல்லாத இடத்தில் இதெல்லாம் நடக்கும். அதுதான் நடக்குது. அங்கே வந்து அந்த ஆளும் வர்க்கம் வந்து கம்ப்ளீட்டாக யதார்த்தத்திலிருந்து விடுபட்டு ரொம்ப தள்ளி இருக்கு. ஸோ ஒரு சராசரி நேபாளியினுடைய வாழ்க்கை ஒரு பெரிய இன்பமயமான வாழ்க்கையெல்லாம் இல்லை, கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய ஒரு நிலைமை. ஆளும் வர்க்கத்தில் இருப்பவர்கள், வசதி படைத்தவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மகோன்னதமான வாழ்க்கையாக இருக்கிறது. அதனால் ஒரு இந்த இடைவெளி குறைந்தால் ஒழிய ஒரு அமைதியான நிலை அங்கு வராது. அதனால் சுபிட்சம் என்பது இல்லை. அது ஒரு சிலர்கிட்ட மட்டும் இருக்குது. பல பேர் துன்பப்படுகிறார்கள், வேலை வாய்ப்பில்லை, அவர்கள் இன்னும் பேராவல் கொண்டவர்களாக இருக்கிறாங்க, அம்பிஷஸாக இருக்காங்க. மற்ற இளைஞர்கள்லாம் எப்படி முன்னுக்கு வராங்க, அது மாதிரி நம்ம வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த சூழலில் இது வெடிக்கிறது. இப்போ வங்கதேசத்தில் வந்து ஏறக்குறைய அதுக்கும் இதுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா, வங்கதேசத்தில் பத்தாண்டுகளாக ஒரு ஆட்சி நடந்தது. அந்த அம்மா ஹசீனா நடத்தினாங்க. அந்த அம்மா பத்தாண்டுகள்லாம் யாரும் ஆட்சி பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய குறைகள் தெரியாது, உங்களையே நீங்கள் வந்து சுய பரிசோதனை செய்து கொள்வதை நிறுத்தி விடுவீர்கள். பத்தாண்டுகள் மெத்தனமாகி விடுவீர்கள். உங்களுக்கு மக்களுடைய குறைகள்லாம் தெரியாது. அதுதான் வங்கதேசத்தில் அந்த ஒரு நிலை வந்துருச்சு. அவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகளை அடக்குகிறேன் என்று சொல்லி எதிர்ப்பு எதிர்ப்பு சக்திகள் அத்தனையையும் வாயடைத்து விட்டார்கள். இது இன்னொரு புறம். அப்புறம் அவர்களுக்கும் ஆளும் வர்க்கம், அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சலுகைகள் அதெல்லாம் நடந்துச்சு. அவர்களுடைய அக்கா மகளோ அவர் வந்து இங்கிலாந்தில் ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவர் இப்போ பதவி விலகிட்டார் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி. ஹசீனாவுடைய உறவுக்கார பெண். ஏன் பதவி விலகிட்டார்னா, அந்த அம்மாவுடைய ஆட்சியில் அவர் சில சலுகைகளை பெற்றார் என்பது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு வந்த உடனேயே அவர் வெள்ளைக்காரர்கள் ஆட்சியில் இதெல்லாம் வந்து முறையாக நடக்கும், அவர் இறங்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அவர்களுடைய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று விடுதலை போரில் பங்கெடுத்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு, அவர்களுடைய வழித்தோன்றர்களுக்கு வேலை வாய்ப்பில், அரசு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடுன்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுச்சு. அதை பிடிக்கலை பல பேருக்கு. என்னடா இது, நிறைய பேர் வேலை இல்லாத இருக்கும், இதில் இவங்களுக்கு மட்டும் என்ன இவ்வளோ பெரிய இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அந்த இடஒதுக்கீடை அதுக்கப்புறம் குறைச்சாங்க. பெரிய அளவில் இருந்துச்சு, அப்புறம் குறைச்சாங்க. இதுக்கிடையில் இது இந்த இவ்வளவு நாள் பத்தாண்டுகளாக பொங்கி வந்திருந்த எல்லா எதிர்ப்புணர்வும் ஒன்று சேர்ந்து அந்த அம்மாவுடைய ஆட்சியை கவிழ்த்துட்டாங்க. அந்த அம்மா உயிருக்கே ஆபத்து இருந்துச்சு. அவர்கள் இங்கே வந்து தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இது வங்கதேசத்தில் சென்ற ஆண்டு நம்ம பார்த்தது. அதற்கு பிறகு அவர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு நபர் அவர்களை ஆள்வதற்கு அரசியல் வாழ்க்கைக்கும் அவருக்கும் பொது வாழ்க்கைக்கும் அவருக்கு பொது வாழ்க்கைக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அரசியல் வாழ்க்கைக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாதவர். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல.
அவர் ஒரு தலைவர் அல்ல. அவர் வந்து ஒரு மைக்ரோ கிரெடிட் அப்படின்ற இந்த சிறு கடன்கள் கொடுத்து அதை வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனம் மாதிரி அதை வந்து அமைப்பாக்கி அதில் அவருக்கு நொபல் பரிசெல்லாம் கிடைத்து பல ஏழைகளுக்கு இந்த சுய உதவி குழுக்கள் மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் அவர் கொடுத்து அவர் தூக்கிவிட்டார். அவரை வந்து கொண்டு வந்து அவருக்கு ஒரு எண்பது வயது இருக்கலாம் இப்போது. அவரை இப்போ தற்காலிக ஆளுநராக வச்சுருக்காங்க. இனிமேல் தேர்தல் நடக்கும். ஆனால் இதுக்கிடையில் நமக்கும் அவர்களுக்கும் உறவு வந்து கெட்டுப்போச்சு. ஏன்னா அவர்கள் யாரை தேடுறாங்களோ அந்த அம்மாவை நாம் இங்கே தஞ்சம் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது இன்னொரு பக்கம். அவர்களை நாம் திருப்பி தர முடியாது. அது சரியான வெளியுறவு கொள்கையாகவும் இருக்காது. நம்மளை நம்பி யாருமே அப்புறம் வந்து அரசு நடத்த மாட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா ஒரு மிதவாத அரசை நடத்தினார்கள். அங்கு சிறுபான்மையினருக்கு ஒரு பாதுகாப்பு இருந்ததாக இந்த அரசு எண்ணியது. அதனால் அவர்களோட நல்ல உறவு நம்ம வச்சிருந்தோம். இலங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இலங்கை வந்து முதல்ல அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ஏதாவது சிக்கல்னா இந்த இந்த விடுதலை புலிகளுடைய பயங்கரவாதம் அப்படின்னு சுலபமாக சொல்லி சிங்கள அரசியல்வாதிகள் தப்பிச்சு கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த காரணம் சொல்ல முடியாதபடி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த போர் முடிஞ்சு போச்சு. அப்போது அங்கேயும் நேபாள மாதிரியே ஆளும் வர்க்கம் ஒரு ரெண்டு மூன்று பத்து குடும்பங்கள் அவர்கள் தான் மாறி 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 ஆளுகிறார்கள். எதிர்கட்சியாகட்டும் ஆளுங்கட்சியாகட்டும் மாறி மாறி வருகிறார்கள். அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஆனால் அந்த நாடு சின்ன நாடு. அந்த சின்ன நாட்டிலையும் மக்களுடைய வாழ்க்கை தரம் என்பது பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கணும். இந்த உள்நாட்டு போர்னால வரல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர்களுக்குள் இந்த இந்த அடையாள அரசியல் என்பது வேரூன்றி போயிட்டா மாதிரி இருக்குது. அப்படி ஆயிட்டதுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேவாலயத்தில் ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்துச்சு. அதில் இன்னும் சமுதாயத்தில் உறவுகள் சீர்கெட்டு போயிருந்தன. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்போ இருந்த அரசு வந்து ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமாக ஏதோ பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இயற்கை விவசாயம்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துச்சு. அது வரைக்கும் ரசாயன உரம் போட்டு இவர்கள் வளர்த்துட்டு இருந்த எல்லா பயிர்களையும் அப்படி பண்ணுறதை விட்டுட்டாங்க. விட்டுட்டு திடீர்னு முன்னறிவிப்பு எதுவும் இல்லாமல் எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் இந்த மாதிரி வளர்க்க ஆரம்பித்தாங்க. விளைபொருள்கள் விளைச்சல் குறைஞ்சு போச்சு. அதனால் அந்நிய செலாவணி ஈட்டுவது என்பது குறைந்து விட்டது. இவர்களுடைய பணத்தினுடைய அருமை குறைந்து விட்டது. அப்போது விலைவாசியெல்லாம் ஏறிச்சு. இவர்கள் சுற்றுலா பயணிகள் வருவது என்பது ஏறக்குறைய முன்னாடி இந்த உள்நாட்டு போர் இருந்ததுனாலே ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அதுவும் அருகி போச்சு. இப்படியெல்லாம் இருந்த சூழல்ல இந்த அந்த கலவரம் வெடித்தது. அதாவது இந்த மூன்று முக்கிய நபர்கள், முக்கிய பொறுப்புகளில் இருந்த மூன்று பேரும் அண்ணன் தம்பிகள். இது கொஞ்சமும் அவர்களுக்கு பிடிக்கலை. அதனால் ஒரு அது அவர்களை தூக்கி போட்டாங்க. போட்டுட்டு ஒரு தேர்ந்த அரசியல்வாதியான ரணில் விக்ரமசிங்கேயை அவர் வெளியிலிருந்து, அவர் தோற்றுப்போன அரசியல்வாதி, அவரை கொண்டு வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடாக ஆள வைத்தார்கள். அவரும் ஒரு மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்தார். அப்புறம் அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் தான் இப்போது முன்பு வலதுசாரியாக இருந்து இது இடதுசாரியாக மாறி இருக்கிற இவர் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். நமக்கும் அவருக்கும் நல்ல ஒரு உறவு இருக்குது. ஸோ இதுதான் தெற்காசியாவில் நாம் சமீப காலங்களில் பார்த்த ஒரு மூன்று முக்கிய நிகழ்வுகள். இதில் உள்நாடே குமைந்து போனதை நம்ம இலங்கையில் பார்த்தோம். வங்கதேசத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி எப்படி வெடிச்சதுன்றதை பார்த்தோம். அந்த ஆட்சியாளருக்குனுடைய உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிரும்ன்ற மாதிரி பார்த்தோம். இங்கே வந்து it is too early to say anything. இப்போ ரெண்டு நாளாக அது நடந்துட்டுருக்கு. இது எப்படி முடியுன்றது தெரியல. அவர்களுடைய அதிபர் வந்து தற்காலிகமாக பொறுப்புக்கு வரலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்குது. அவர் பொறுப்புக்கு வர்றதுன்னா, அவர் பொறுப்புக்கு வந்து அமைதி கொண்டு வருவதுன்னா எமர்ஜென்சியை வந்து அவர் அறிவிக்கணும் போல இருக்குது. எனக்கு அந்த அவர்களுடைய அரசியல் அமைப்பு சட்டம் எனக்கு சரியாக தெரியல. அதனால் ஒரு இப்போ வந்து அவர்கள் ஒரு திக்கு தெரியாத காட்டில் நேபாளிகள் இருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மூன்று நாடுகளும் கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிறிய நாடுகள் அப்படின்னாலும் இதனுடைய தாக்கம் ஏதாவது இந்தியாவுக்கு இருக்குமா? இந்தியாவுக்கும் இது போன்று ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குமா? இல்லை இந்த மூன்று நாடுகளுக்கு உள்ளே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு, இப்போ நீங்கள் ஏற்கனவே நேபாள் சொல்லும்போது அமெரிக்காவுடைய தொடர்பு ஏதாவது இருக்குமா அப்படின்லாம் உள்ளே பேசிக்கிறாங்க. இது மாதிரி வேறு ஏதாவது நாடுகள், இல்லை குறிப்பாக சீனா, இது மாதிரி ஏதாவது தொடர்பு இருக்குமா இந்த பிரச்சனைகளுக்கு?
நான்
இந்தியாவுக்கு ஏதாவது சிக்கல் இருக்குமா?
இல்லை, நான் அப்படி நினைக்கல. இந்தியாவுக்கு வந்து இந்த அண்டை நாடுகள் அமைதியாக இருப்பது தான் நம்முடைய நலனுக்கு நல்லது. இது மாதிரி இந்தியாவில் நடக்குமானா நடக்கக்கூடாது, நடக்க வேண்டாம், நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொல்கிறேன், முதல்ல வந்துட்டு நாம் ஒரு முதிர்ச்சியான ஜனநாயகம்னு நினைக்கிறேன். நாம் ஒரு இளமையான ஜனநாயகம் தான். நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஜனநாயகம் இல்லை. நம்முடைய ஜனநாயகம் பழுதுபட்ட ஜனநாயகம். வாக்குகளை விலை பேசி வாங்குகிறோம், இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் கூட ஜனநாயகம் என்பது இன்னும் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரே தெற்காசிய நாடு தொடர்ச்சியாக இந்தியா தான். பழுதுபட்ட ஜனநாயகமாக நீங்கள் பார்த்தாலும் கூட. ரெண்டாவது, நம்முடைய அமைப்புகள், அதாவது இன்ஸ்டிடியூஷன்ஸ், பெரிய பலமான இன்ஸ்டிடியூஷன்ஸ், நம்முடைய இராணுவம், நம்முடைய குடியியல் துறை, நம்முடைய வெளியுறவுத்துறை, நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய போலீஸ், அதில் நீங்கள் ஆயிரம் குறை சொன்னாலும் அவர்கள் அரசுக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் இதுவரை இருந்திருக்கிறார்கள். அப்படித்தான் இருப்பார்கள் என்று நான் எண்ணுகிறேன். நேபாளத்திலேயோ அல்லது வந்து வங்கதேசத்திலேயோ இந்த மாதிரி கட்டுறுதி கொண்ட அமைப்புகள், பாகிஸ்தானை கூட எடுத்துக்கலாம், இருக்கிறதா நான் நினைக்கல. அதனுடைய வெளிப்பாடு தான் அது. இலங்கையில் அவர்களுடைய உள்நாட்டு இனப்போர் அது வந்து அவர்களை ரொம்ப பலவீனப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் அவங்க சிங்கள பேரினவாதம் அப்படின்ற அந்த அடையாள அரசியல் இதெல்லாம் வந்து அவர்களுடைய நிறுவனங்களை, அவர்களுடைய அமைப்புகளை பலம் குன்றியதாக மாற்றிவிட்டன. ஸோ அதனால் நம்முடைய அமைப்புகள் உறுதியான அமைப்புகள்னு நான் நினைக்கிறேன். நாம் வந்து இவர்களெல்லாம் காட்டிலும் நீண்ட நாள் ஜனநாயகத்தை பயிற்சி எடுத்தவர்கள், அதனுடைய சுவையை அனுபவித்தவர்கள்னு நான் நினைக்கிறேன். இதை நம்ம தூக்கி எறி வேகமாக தூக்கி எறிஞ்சிட மாட்டோன்றதும் என்னுடைய எண்ணம். இது வரைக்கும் நம்ம உள்ளுக்குள்ளே எவ்வளவோ கலவரங்கள் நடந்திருக்கு. நாம் சில நேரங்களில் மட்டுமே இராணுவத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். ரொம்ப தயங்கி தயங்கி தான் நாம் பயன்படுத்துகிறோம். எடுத்த உடனே இராணுவத்தை பயன்படுத்தக்கூடிய நாடுகள் தான் நம்ம சுற்றி இருக்க நாடுகள். ஸோ அதுவே நம்முடைய அமைப்புகளினுடைய வீரியத்தையும் அவற்றில் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் காட்டுவதாக நான் எண்ணுகிறேன்.
நம்மளுடைய இராணுவம் ஒரு அரசுக்கு கட்டுப்பட்டது. இராணுவத்தை நம்ம ரொம்ப ரேராக தான் நம்ம பயன்படுத்துகிறோம், எடுத்தோனே இல்லைன்றோம். ஆனால் நேபாளத்தில் இராணுவ கண்ட்ரோலில் ஒரு சின்ன நாடு, அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பெல்லாம் இருக்கும்போது இவ்வளவு மோசமாக ஒரு துணை பிரதமரை விரட்டி விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு முன்னாள் பிரதமரின் மனைவியை எரித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல், இப்படியெல்லாம் ஒரு சம்பவத்துக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அங்கே இராணுவம் ஒரு செயலிழந்த நிலையில் இருக்கிறதா, இல்லை அந்த கட்டுப்பாடுகள் பெருசாக கட்டமைப்பு சிதைந்து இருக்கிறதா?
எனக்கு சரியாக தெரியல ஏன் அவர்கள் இராணுவத்தால் இதை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியலன்ட்டு. அவர்கள் இப்போ தான் சொல்லியிருக்காங்க, நாங்கள் அமைதி திரும்பணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் தெருவுக்கு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை அவர்கள் பண்ணணும், அதை சொல்லணும். அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க. வேகத்தில் இளைஞர்கள் சிலதெல்லாம் சிலதெல்லாம் பண்ணுவாங்க, அப்படித்தான் நான் அதெல்லாம் எடுத்துக்கிறேன் பெருசாக. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க, இலங்கையில் கூட வந்துட்டு அவர் ராஜபக்ஷனுடைய வீட்டில் போய் அவர்கள் செய்ததெல்லாம் பார்த்தீர்கள். அதனால் எப்பவுமே பிரெஞ்சு புரட்சியிலையும் தான் நடந்துச்சு, ரஷ்ய புரட்சியிலையும் தான் நடந்துச்சு. இது புரட்சி அல்ல, அதை நம்ம தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் எப்பவுமே கோபம் வெளிப்படும் பொழுது அது அதற்கு ஒரு எல்லையே இல்லாத அளவு இருக்கும். அது அதெல்லாம் தணிஞ்ச பிறகு தான் ஐயோ இப்படி பண்ணிட்டோமான்ற எண்ணம் இருக்கும். அப்படித்தான் நான் நினைக்கிறேன் இதை. இது பின்னாடி வந்து பெரிய சதி இருக்குது, அல்லது இராணுவம் அங்கே அங்கே இருந்தால் தான் நமக்கு, நாம் அந்த இடத்துல இருந்தால் தான் தெரியும். இன்னும் நிறைய நம்ம படிக்கணும். It is still too early. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஐம்பது மணி நேரம் தான் ஆயிருக்கு. நாம் பொறுத்திருந்து பார்க்கணும் எப்படி தொடர்ந்துட்டு. நீங்கள் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, இந்த மூன்று நாடுகளோடு நம்முடைய உறவு பற்றி கேட்டீங்க. இந்த மூன்று நாடுகளுடைய உறவு, நம்முடைய அண்டை நாடுகளோடு நம்முடைய உறவு, நம்முடைய வெளியுறவு கொள்கை நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்கள் இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு வந்து தூதராக போகிறத விட ஒரு மிகப்பெரிய சிறப்பு உங்களுக்கு இருக்க முடியாது. அதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு நாடு. அதே மாதிரி இலங்கைக்கோ அல்லது நேபாளத்திற்கோ அல்லது மாலத்தீவுக்கோ அல்லது நீங்கள் பூட்டானுக்கோ நீங்கள் தூதராக போவது என்பது நமக்கு ஒரு முக்கிய பொறுப்பாக கருதப்படுகிறது. ஏன்னா இது நம்முடைய ஆளுகைக்குட்பட்ட இடம்னு நம்ம நினைக்கிறோம், ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ். இங்கே நாம் சொல்கிறபடி வந்து இந்த நாடுகள், இந்த குட்டி நாடுகள்லாம் நடந்துக்கிறதா அப்படின்னா இல்லை. வங்கதேசத்தில் நான் முன்னாடியே சொன்னேன், அந்த அம்மாவுக்கு நம்ம தஞ்சம் கொடுத்த உடனே ஏற்கனவே ஒரு ஏறுமாறாக இருந்த ஒரு உறவு இன்னும் மோசமாக ஆயிடுச்சு. அது எப்போ தீர்வு வரும்னு தெரியல.
இலங்கையில் வந்து இந்த அரசு வர வரைக்கும் நமக்கு உறவு வந்து பெரிதாக நல்ல உறவு இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அவர்கள் என்ன பண்ணாங்க, சீனர்கள் பக்கம்தான் நிறைய சாஞ்சாங்க. இந்த அரசு வந்த பிறகு கொஞ்சம் ஏதோ நமக்கு அவர் முதன்முறையாக அவர் அரசு முறை பயணம் வந்தபோது இந்தியாவை தேர்ந்தெடுத்தார். ரணில் விக்ரமசிங்கே நம்மோடு நட்பாக இருந்தார். ராஜபக்ஷே கூட இருந்தார். என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இடையில அவர்கள் வந்து இந்த இந்தியர்களை ஒரு பெரிய அண்ணன் மாதிரி அவர்கள் எண்ணுவதனால் அவர்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து இவர்கள் தமிழர்களுக்கு ஆதரவானவர்களோ அப்படின்ட்டு இத்தனைக்கும் அந்த ஈழப்போர் முடிவு கொண்டு வந்ததுக்கு இந்தியா நிறைய உதவி பண்ணுச்சு. அப் அந்த எண்ணமெல்லாம் அவர்களுக்கு இருக்குது. அதனால் இவ்வளவு நாள் கொஞ்சம் சீர்கெட்டு இருந்துச்சு. இப்போ தான் அந்த ஹம்பந்தோட்டா உடைய அந்த துறைமுகத்தை நம்ம விரிவுபடுத்துறதுக்கோ அல்லது கட்டுறதுக்கோ நமக்கு அந்த ஒப்பந்தம் கிடைச்சிருக்கு. சீனர்கள் அங்கே நிறையா இருக்காங்க. நேபாளத்தை பொறுத்தவரையில் நமக்கு ஒரு நல்லுறவு, அதாவது பண்பாட்டு ரீதியாக அவர்கள் தான் நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் இலங்கையை காட்டிலும். இலங்கையில் தமிழர்கள் நமக்கு நெருக்கமானவர்கள், சிங்களர்கள் நம்ம பண்பாட்டுக்கு நெருக்கமானவர்களான்னு எனக்கு தெரியல. அது காரணம் பௌத்தமாக இருக்கலாம். பட் நேபாளிகள் அவர்களும் வந்து பீகார்லேருந்து வரவர்களுக்கும் ஒரு இயல்பான ஒரு தொடர்பு இருக்கும். இங்கே வந்து திருமணம் செய்து கொள்வது இதெல்லாம் நடக்குது. அவர்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் இந்தியாவுக்குள் வரக்கூடிய ஒரே நாட்டை சேர்ந்தவர்கள் அவர்கள் தான். அதே மாதிரி நாமும் அந்த மாதிரி அவங்க நாட்டுக்கு போகலாம். அதனால் பண்பாட்டு ரீதியாகவும் மத ரீதியாகவும் கூட நமக்கு அவர்களோடு பெரிய ஒற்றுமை, மொழி ரீதியாகவும் கூட கூட பெரிய ஒற்றுமை இருக்குது. இப்போ சிங்களத்தை காட்டிலும் நேபாள மொழி வட இந்திய மொழிகளுக்கு நெருக்கமானது. ஸோ இப்போ சிங்களம், இப்போ வட இந்திய மொழிகள் பேசுகிறவர்கள் சிங்களம் புரிஞ்சுக்குவாங்கன்னா கஷ் கஷ்டம். நேபாளத்தில் ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியும், வார்த்தைகள்லாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட நாம் ரெண்டு முறை அவர்கள் மேலே ஒரு பொருளாதார தடைகளை விதித்தோம் முன்னாடி, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி. அதில் நம்முடைய நல்லெண்ணம் நிறையா இழந்துட்டோம். ஏன் அதை பண்ணோம் அப்படின்னா, அவர்கள் சீனா அவர்கள் சீனாவுக்கும் நமக்கும் நடுவில் இருக்காங்க, ஒரு சாண்ட்விச் மாதிரி இருக்காங்க. ஸோ நாம் அவர்களை ரொம்ப நெருக்கணும்னா அவங்க அந்த பக்கம் போகிறாங்க. அவங்க நெருக்கிறாங்களான்னு தெரியாது நமக்கு. ஆனால் நாம் வந்து நெருக்கிறதா இவங்க நினைக்கிறாங்க. நம்முடைய வெளியுறவு கொள்கைக்கு முழுமையாக அவர்கள் ஒத்து வரணும்ன்ட்டு நாம் நினைக்கிறதா நேபாளிகள் நம்மளை பற்றி ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்காங்க. இதிலிருந்து தப்பிப்பதற்கோ அல்லது இதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்காகவோ அவங்க என்ன பண்ணுறாங்க, சீனா கிட்ட அடைக்கலம் தேடுறாங்க. சீனாவிலிருந்து நிறைய திட்டங்கள் அங்கே வருது. அங்கே ஓடுற எழுபது சதவிகித வாகனங்கள் எலக்ட்ரிக் வாகனங்கள். என்னன்னா எல்லாம் சீனாவிலிருந்து வர வாகனங்கள். சீனர்கள் அவர்களுக்கு மலிவு விலையில், சகாய விலையில் அதையெல்லாம் விற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். பெரிய அங்கே வந்து சாலைகள் அமைப்பு அது இது எல்லாமே வந்து அவர்கள் வேகமாக செய்கிறார்கள், நிறைய செய்கிறாங்க. நமக்கு அந்த வலிமையோ அல்லது அந்த வேகமோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த பெரிய அண்ணன் தோரணை நமக்கு இருக்குன்ற ஒரு எண்ணம் நம்ம சுற்றி இருக்க அத்தனை நாடுகளுக்கும் இருக்குது. அதனால் நம்முடைய உறவு இப்படித்தான் ஏறுமாறாக தான் இருக்கும் எப்போவும். இதை எப்படி வந்து நிர்வகிக்கிறது, மேனேஜ் பண்ணுறது, சமாளிக்கிறது அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு போகணும். அவர்களுடைய நல்லெண்ணம் நமக்கு தேவை. ஏன்னா அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஓட்டு இருக்குது யுவனில். அதற்கு பிறகு நாம் இவர்களையெல்லாம் நட்பு நாடாக வைத்து கொண்டால்தான் நாம் ஒரு பிராந்திய சக்தியாக உருமாறி நாளைக்கு அதுக்கு மேலே வெளியில் ஒரு ஐந்து ஆறு எட்டு வல்லரசுகள் இருக்குன்னா அதில் நாம் ஒரு வல்லரசாக உருமாற முடியும்.
நன்றிங்க சார். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.